வேலூர் விரிஞ்சிபுரத்தில் ஆயிரம் ஆண்டுகளாக அற்புத சக்தி வளர்த்திருக்கும் மார்க்கபண்டீஸ்வரர் மரகதாம்பிகை சமேதம் சிவன் கோயில் திகழ்கிறது. சோழர்கள் கட்டி விஜயநகர அரசர்கள் விரிவுபடுத்திய இந்த கோயில் பிரம்மா, விஷ்ணு சம்பந்தப்பட்ட புராண கதைகளாலும் சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தாலும் மிக பிரபலமானது. கோயிலுக்குள்ளுள்ள சிம்ம தீர்த்தம் இதுதான் கோயிலின் இதயம். கார்த்திகை மாதத்தின் கடைசி ஞாயிறு அன்று அதிகாலை பன்னிரண்டு மணிக்கு இந்த சிம்மக்குளம் திறக்கப்படும். அன்று பெண்கள் சிம்ம தீர்த்தத்தில் நீராடி ஈரச் சேலையோடு கோயிலில் தங்கி சிவபெருமானை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை. இங்கு நீராடி பிரம்ம தீர்த்தம், சிம்ம தீர்த்தத்தில் தீர்த்தவாரி செய்து சுவாமிக்கு நெய், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம் என பன்னிரண்டு வித அபிஷேகங்கள் செய்தால் பேய்பிடிப்பு, தீவினைகள், சூனியம், தடை, தடைகள் எல்லாம் நீங்கி திருமணமும் சந்தானமும் நிறைவேறும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த ஆண்டு கார்த்திகை கடைஞாயிறு விழா இன்றிரவு நள்ளிரவு தொடங்குகிறது. ஆயிரக்கணக்கான பெண்கள் சிம்மக்குளத்தில் நீராட வருவதால் வேலூரிலிருந்தும் குடியாத்தத்திலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சிவபெருமான் வழிகாட்டும் பாதை, அதனால்தான் இங்கு இருக்கும் தெய்வம் மார்க்கபண்டீஸ்வரர் பாதையில் வழிகாட்டுபவர் என்று அழைக்கப்படுகிறார்.